யாம இருந்த குடும்ப அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பரிவார தெய்வங்களுக்கு நம்ம வந்து செய்யக்கூடாது. அதாவது கோவிலில் வந்து இவங்கெல்லாம் வந்து இயல்பாக வந்து நம்மளே தொடுற மாதிரி தான் வச்சுருப்பாங்க இந்த பரிவார தெய்வங்கள். இந்த பயிர் பரிவார தெய்வங்களுக்கு வந்து நம்ம வந்து நம்ம கையால் புஷ்பத்தை வைக்கலாமான்னா கூடாது. கோயில் நம் இது செய்யக்கூடாது. இந்த மாதிரி கருவறையில் இருக்க சுவாமிக்கு நம்ம எப்படி வைக்க முடியாதோ அதே மாதிரி இந்த தெய்வங்களுக்கும் நம்ம வைக்கக்கூடாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கீழே வந்து ஒரு எந்திரங்கள் இருக்கும். அதே போல் வந்து தங்கம் வெள்ளி அந்த மாதிரி விஷயத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணி மந்திரங்களை வந்து ஜபிச்சு இதுக்கு வந்து ஜலம் விட்டுருப்பாங்க. ஸோ அதனால வந்து இந்த பரிவார தெய்வங்களை வந்து நம்ம கையால் தொட்டு புஷ்பத்தை வைக்கிறதோ எதுவும் பண்ணக்கூடாது. அங்கே கீழே ஏதாவது தட்டு இருந்தால் தட்டு வச்சுருங்க, இல்லை கீழே வச்சுருங்க. தயவுசெய்து சுவாமி மீது வைத்து அதற்கான விளைவுகளை சம்பாதிக்காதீர்கள். இதனால் வந்து பின்னாடி விளைவுகள் வந்து வேறு மாதிரி இருக்கும். நம்ம வந்து பாவத்தை போக்கவே கோவிலுக்கு வரமே தவிர பாவத்தை சேர்க்க அல்ல. இதை செஞ்சு இந்த மாதிரி தெய்வங்களுக்கு நம்ம கையால் புஷ்பத்தை வைப்பது தயவு செஞ்சு தவிர்ப்பது நல்லது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த பதிவை வந்து தயவு செஞ்சு உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள், எல்லாருக்கும் பகிருங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்த நம்ம செய்யும்போது நம்மளுக்கு வந்து பாசிட்டிவோட நெகட்டிவ்ஸ் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வெளியிலேருந்து வரும்போது ஒரு நாலு பேரை பார்த்துட்டு வருவோம். அந்த நாலு பேர் எங்கே போயிட்டு எப்படி வருவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்த இதோடு வந்து நம்ம வந்து அந்த சுவாமியை தொடும்போது அதற்கான பாவத்தை அனுபவிக்கக்கூடியதாகும். நன்றி, வணக்கம்.